வணக்கம். நான் இப்போ ஒரு கதை சொல்ல போகிறேன். ஊ கேட்க நீங்கள் ரெடியா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் கொள்ளுப்பற்ற வச்சு வியாபாரம் செஞ்சுட்டு வர ஒரு மனிதரும் அவருடைய மனைவியும் இருக்காங்க. பார்த்திங்கன்னா நல்ல வருமானம் வந்துட்டுருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாகவும் காதலும் ஊடலுமாக அவர்களுடைய வாழ்க்கை போயிட்டுருக்கு. திரைப்படங்களில் ரொம்ப மகிழ்ச்சியாக முன்னாடி காமிச்சிட்டாங்கன்னா அடுத்தது பின்னாடி வருத்தமான விஷயங்கள் காமிப்பாங்க இல்லைங்களா? அதை போல் இந்த கொள்ளுப்பற்ற நடத்திட்டு வரவருக்கு ஒரு சோதனை காலம். நாகரிகங்கள் பெருக பெருக அவருடைய வியாபாரம் அப்படிங்கிறது ரொம்ப நலிவடைஞ்சு கொள்ளுப்பற்றைய மூடுற அளவுக்கு வந்துடுது. அவங்களால நடத்தவே முடியல மேற்கொண்டு. ஸோ அதான் மூடிடுறாங்க. ரொம்ப மனம் உடைஞ்சு நம்ம நல்லா வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தது மூட வேண்டிய நிலைமை வந்துருச்சேன்னு சொல்லி மனைவி கிட்ட கண்ணீர் மல்க அந்த மனிதர் பேசுகிறாரு. உடனே அவங்க மனைவி சொன்னாங்க, சரிங்க அடுத்தது என்னன்னு பார்க்கலாம், இப்படியே பேசிகிட்டு இருந்தால் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, பாருங்கள் பக்கத்தில் காடு இருக்குது, போய் விறகெல்லாம் கொண்டு வாங்க, வெட்டி வியாபாரம் பண்ணலாம், ஊர் பூரா வெட் விற்றோம்னா நமக்கு அதில் ஒரு வருமானம் வரும் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு மனைவி சொல்கிறாளேன்னு கேட்டுட்டு ஒரே கோடாரி எடுத்துட்டு அவர் போய் விறகெல்லாம் வெட்டி ஊர் பக்கம் எல்லாம் கொடுத்துட்டு காசோடு வராரு. கொஞ்ச நாள் அப்படி அவங்க அவங்களோட வாழ்க்கை ஓடுது. இருந்தாலும் நல்ல வருமானம் வந்து வந்து நம்ம நல்லா கறியும் சோறுமா சாப்பிட்டு இருந்தோமே, இப்போ நாம் ரொம்ப கூழும் கஞ்சியும் குடிக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கே வயிறு வளர்த்துறதுக்காக அப்படின்னு அப்போயும் அவர் வந்து வருத்தப்படுறார் மனைவி கிட்ட, என்ன பண்ணுறது இந்த நிலைமை மறுபடியும் நம்ம மாற்றுறதுக்கு அப்படின்னு பேசிகிட்டு இருக்கார். சரி அப்படின்னு சொல்லிட்டு மனைவி சொல்கிறாங்க, சரிங்க நாம் விறகு வெட்டி வரக்கூடிய அந்த வருமானம் நமக்கு பத்தலை, நல்லபடி நம்ம சாப்பிட முடியல, சரி என்கிட்ட இருக்கக்கூடிய நகைகள் கொஞ்சம் இருக்குது, அதை தரேன், நீங்கள் போய் அதையெல்லாம் விற்றுட்டு நாம் என்ன பண்ணலாம் தெரியுங்களா, பணம் கொண்டு வாங்க, நாம் விறகு கடை வைக்கலாம். காட்டில் இருக்கக்கூடிய கூலி ஆட்கள்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க விறகு கொண்டு வருவாங்கள்ல, அதை நம்ம கடைக்கு வாங்கி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. விறகு கடை ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா பழையபடி கொஞ்சம் நல்லா வருமானம் வர ஆரம்பிக்குது. கறியும் சோறுமா மகிழ்ச்சியாக சாப்பிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவருடைய சொ போராத காலம் அவரோட விறகு கடையில் நெருப்பு பிடிச்சி அவர் விறகு எல்லாம் பூ பூரா அழிஞ்சு கறியாக போயிடுது. ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டார். கடவுளே என்ன சோதனை இது, எனக்கு மட்டுமா இப்படி பண்ணுறியே அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு மனைவி கிட்ட சொல்லிட்டு இருக்கார். ரொம்ப அழுது புலம்பி தீக்கிறார் மனைவி கிட்ட. உடனே அவங்க சொன்னாங்க, ஏங்க அழறீங்க, விறகு என்ன கறி தானே ஆச்சு, விடுங்க பார்த்துக்கலாம், நம்ம கறிக்கடை போட்டுடலாம் விறகு கடை விட்டுட்டு அப்படின்னு சொன்னாங்களாம். உடனே அழுது புலம்பிகிட்டு இருந்த மனிதர் முகத்தில் ஆயிரம் வாட்ஸ் பல்ப் எரிஞ்சது போல், ஆமாம்ல இது நல்ல யோசனை தானே, கறிக்கடை வச்சுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி துள்ளி குதிச்சு உற்சாகமாக எழுந்திருச்சார் பாருங்க மனுஷன். இப்படி தாங்க வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போது நமக்கு தோள் கொடுத்து உற்சாகம் ஊட்டுறதுக்கு ஒருத்தங்க இருந்துட்டாங்கன்னா என்ன வேணாலும் பண்ணலாம், எதை வேணாலும் சாதிக்கலாம் இல்லைங்களா? இது தாங்க வாழ்க்கை. ஆற்றில் வெள்ளம் கரையை பிறண்டு ஓடும்போது நாம் போய் அதில் எதிர்நீச்சல் போட முடியுமா? முடியாது இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணணும்? ஆறு போகிற போக்கிலேயே போய் நம்ம கரை கடந்துடணும். இதை போல தாங்க வாழ்க்கையிலையும் இந்த மாதிரியான நிறைய தடைகள் வரும். அப்போது நாம் தளர்ந்துடாமல் உற்சாகத்தோடும் தன்னம்பிக்கையோடும் கொஞ்சம் வேறு விதமாக முயற்சிகள் பண்ணி நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நல்லபடி நம்மளுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட முடியுங்க. இந்த கொள்ளு வியாபார கொள்ளுப்பற்ற வச்சு வியாபாரம் நடத்தின மனிதரை போலவும் அவரோட மனைவி போலவும் ஒரே மாதிரி யோசிக்காமல் கொஞ்சம் மாற்றி யோசித்தோம்னா போதுங்க, நம்ம வாழ்க்கை ஒளிமயமாயிரும். சிவாய நம.